தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ரமலானில் கோல் சொல்வது அதிகம், ரமலானில் புறம் பேசுவது அதிகம், ரமலானில் கறியும் பஜ்ஜியும் போண்டா சாப்பிடுவது அதிகம், ரமலானில் ஷாப்பிங் செய்வது அதிகம், ரமலானில் ஜகாத்.
ஆண்களா? ஆண்கள் தானே இதெல்லாம்? ஆண்களா? இந்த தலைப்பு ஆண்கள் தான். இப்போ சொல்லிட்டு வந்தீங்கல்ல, கோல் பேசுகிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஆண்கள் செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா?
பெண்கள்.
பெண்கள்.
ரமலானில் ஜகாத் திருட்டுக்கள் அதிகம். எனவே காலம் காலமாக ரமலானில் ஓப்பி அடிப்பது பெண்கள்தான் என்று கூறி என் வாதத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். நடுவர் அவர்களே, பட்டிமன்ற தலைப்பிற்கு முன்னாடி எங்கள் நடுவரை பற்றி ஒரு 4 வார்த்தையை நல்லதா சொல்லிவிட்டு ஆரம்பம் செய்கின்றேன். காடுகளின் சிங்கமாக, நவரத்தினத்தில் வைரமாக, பூக்களில் ரோஜாவாக, அரசவைகளின் ராஜாவாக, ஆண் வர்க்கத்தின் தளபதியாக, நடுவர்கள் தலை சிறந்த நகைச்சுவை மன்னனாக இங்கு அமர்ந்திருக்கும் எங்கள் நடுவர் அவர்களே, எங்கள் எதிரினர் பேச்சை கேட்டு ஏமாந்துடாம எங்கள் ரமலானில் எல்லா இபாதத்துக்களும் நன்மைகளும் குவிந்து இருக்கிறப்ப நோன்பாளியோட வாயில் ஏற்படுகின்ற துர்வாடை கூட கஸ்தூரி மனத்தை விட சிறந்தது என்று இருக்க, தூங்கும்போது கூட இபாதத் என்று இருக்க, அந்த ரமலானை மதித்து வாழ்பவர் யாரென்றால் ஆண்கள்தான் என்று ஆணித்தனமாக கூறுவன் நடுவர் அவர்களே. ரமலான் பிறை ஆரம்பத்தில் இருந்து பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்கள் எவ்வளோ பயபக்தியோடு அல்லாஹ்விட்ட ரஹ்மத்து வாங்கணும்னு 30 நாள் கலா இல்லாமல் ஜமாத்தோடு தொழுக ஆரம்பிச்சிருவாங்க. அடைய ஜும்மாக்கு மட்டும் வந்து தொழுகவங்க கூட, பெருநாளுக்கு மட்டும் வந்து தொழுகவங்க எல்லாம் ரமலானில் தொழிலாளியாக மாறிடுறாங்களா இல்லையா நடுவர் அவர்களே? ரமலானில் தொழுகைக்காகவே நம்ம ஆண்கள் நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு இருக்கிற நம்ம நடுவர் மாதிரி புது ஆடை அணிஞ்சிட்டு பள்ளிக்கு ஜம்முன்னு போவாங்க. ஆனால் அந்த சமயத்துலேயும் வீட்டில் இருக்க பெண்கள் இருக்காங்களே, ஆமாம், மைனர் அப்படியே கிளம்பிட்டாரு. மற்ற நாள்லாம் அல்லாஹ் மறந்துட்டு இப்போ போய் இபாதத் செய்ய போகிறாராமா, ஊரை ஏமாத்துற ஆள் இப்போ அல்லாஹ் ஏமாற்ற போகிறாருன்னு கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி எங்கள் ஆண்கள் நல்லதே செய்ய விட மாட்டாங்க அவர்களே. இதுக்காகவே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பெண் புத்தி பின் புத்தி சொல்கிறது சரியாக தான் இருக்கு நடுவர் அவர்களே. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? ஆன்சர் பண்ணுறீங்களா நடுவர் அவர்களே?
ஆ சொல்லுங்க.
ரமலானில் ஆண்கள் எப்போ சந்தோஷமாக இருப்பாங்கன்னு தெரியுமா நடுவர் அவர்களே?
தெரியாது.
பெண்களுக்கு எப்போ மதுக்கடையை மூடினா சந்தோஷப்படுவாங்களோ அது மாதிரி ரமலானில் துணிக்கடையும் நகைக்கடையும் மூடிட்டா ஆண்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நடுவர் அவர்களே.
ஆ.
ரமலானில் ஷாப்பிங்னு பண்ணுற அலப்பறை இருக்குதே, ஒன்றா ரெண்டா அவ்வளவுதான். நம்ம ஆண்களை ஆண்டியாக்கி போண்டியாக்கி தலையில் துண்டை போடுற அளவுக்கு பில்லை தீட்டிடுவாங்க நடுவர் அவர்களே.
ம்.
ரமலானில் முதல் 10 ரஹ்மத், இரண்டாவது 10 மஃபிரத்து, மூணாவது 10 நரகத்துலேருந்து விடுதலைன்னு சொன்ன காலம்ல போய் இன்னைக்கு ட்ரெண்டு என்ன தெரியுமா? இன்னைக்கு ட்ரெண்டு என்ன தெரியுமா? முதல் 10ல் பிள்ளைகளுக்கு துணை எடுக்க போவாங்க, நடு 10ல் வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கு கடை கடை கடையாக ஏறி டிசைன் பார்க்க போவாங்க, மூணாவது 10ல் ஒரு கடையை முடிவு பண்ணி ஒரு வழியாக லைலத்துல் இரவுக்குள் முடிச்சிருவாங்க. ஆனால் சம்பாதிக்கிற ஆண்களை பாருங்க, தனக்கு எடுக்கணும்னா பெருநாளுக்கு முதல் நாள் நைட்டு ஏதோ ஒரு புது ட்ரெஸ் போட்டால் போதும், அது நல்லா இருக்குன்னா பார்க்க மாட்டாங்க. எங்கள் ஆண்கள் தியாகிகள் நடுவர் அவர்களே. ரமலானில் தஹஜத் தொழுதால் 70 தஹஜத் தொழுத நன்மை கிடைக்கும். சஹர் சாப்பாட்டில் பர்க்கத்திற்குன்னு நம்ம காரண்ய நபி சொன்னனால நம்ம வீட்டு ஆண்கள் 3:30 மணிக்கு எந்திரிச்சு தஹஜத் தொழுதுட்டு சஹருக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. 4 மணி ஆகும், 4:15 ஆகும், என்னடா சாப்பாடு வரலன்னு போய் பார்த்தா சமையல் கட்ட நம்ம ஆள் வீடியோ பிடிச்சிட்டு இருக்கும் டைம் பாருடி, என்னடி பண்ணுறடி கேட்டால், ஏங்க சத்தம் போடாதீங்க, இன்னைக்கு ரீல்ஸ் போடணும், என்னோடய ஃபாலோவர்ஸ் இன்னைக்கு என்ன போடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு சஹர் டைமில் கூட இந்த பாலா போன யூடியூப் சேனலை வச்சுட்டு வருஷம் ஃபுல்லாக சாவடிக்கிறாங்கன்னா ரமலானையும் விட மாட்டிக்கிறாங்க நடுவர் அவர்களே.
ம்.
இதில் வேறு தலைப்பெல்லாம் பார்க்கணுமே. ரம்லான் முழுக்க எங்கள் வீட்டு சமையல் சஹருக்கு வாங்க விருந்து சாப்பிட்டு போங்க மாதிரி இருக்குது நடுவர் அவர்களே. ரம்லான்.
நான் பேசிகிட்டு இருக்கும்போதே பெண்கள் தரப்புலேருந்து மிரட்டல் வருதா? தைரியமாக பேசு, நான் இருக்கேன்.
ரம்லானில் சஹர் சாப்பிடுவதே டிவி பார்த்துட்டு தான். அந்த பழக்கத்தை மாற்றுங்கன்னு உங்களை மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள் சொன்னாலும் பயனில் சொன்னாலும் இவங்க கேட்பாங்களே நினைக்கிறீங்க நடுவர் அவர்களே. ஆனால் ஒன்று நடுவர் அவர்களே, இவங்க நினச்சா எவ்வளோ பெரிய சிகரத்தினும் தொற்றுருவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற அடைய உலகத்தில் இருக்க மொத்த ஆண்கள் நினச்சாலும் இவங்க சஹரில் வைக்கிற ரசத்தை கையிலேயே தொட முடியாதுன்னா பார்த்துக்கோங்க நடுவர் அவர்களே.
ஆ.
ஒவ்வொரு வருஷமும் ரமலான் என்னமோ லட்டு மாதிரி ஜம்முன்னு தான் வருது. ஆனால் இந்த பெண்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு கடைசியில் பூந்தியாகி தான் போதும் நடுவர் அவர்களே.
ம்.
ரமலானுக்கே இந்த நிலைமைனா பார்த்துக்கோங்க நடுவர் அவர்களே.
ரமலான்ல நம்ம பெண்களுக்காகவே ஒரு ஆத்திச்சூடி சொல்லிடலாமா நடுவர் அவர்களே? அக்கிரமம் செய்ய விரும்பு ஆண்கள் கட்ட ஆட்டே போடு, இயல்வது சுருட்டு, ஈவது ஈட்டி உணவுக்கு பின் தூங்கி களி, ஊரை சுற்றி திரி, எப்படியும் கோல் சொல்லி ஏமாற்றிக்கொண்டே இரு, ஐயையோ என்று புலம்பு, ஒருவரையும் இபாதத் செய்ய விடாதே, ஓப்பி அடிக்க மறவாதே, ஓப்பி அடிக்க மறவாதே, அவ்வியம் பேசிவிடுங்க நடுவர் அவர்களே.
ஆ
உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக எனக்கு ஒரு சந்தேகம், அதுக்கு நீங்கள் தான் சரியான ஆள், பதில் சொல்கிறீங்களா நடுவர் அவர்களே?
ஆ சொல்லுங்க.
வீட்டில் இருக்கிற ஆண்கள் உள்ளவரா பெண்கள் உள்ளவரா நடுவர் அவர்களே?
இன்னொரு தடவை கேளுங்க.
வீட்டில் இருக்கிற ஆண்கள் உள்ளவரா பெண்கள் உள்ளவரா நடுவர் அவர்களே?
பெண்கள் தான் நல்லவங்க, அவங்க தான் நிறையா வந்திருக்காங்க இங்கே.
நான் சொல்கிறேன், ஆண்கள் தானே வல்லவர் நடுவர் அவர்களே.
சொல்லுங்க. ஆ ஆ எப்படி?
அதுவா, நீங்கள் ரமலான்ல மட்டும் தலாவின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கார சமையல்ல இருந்து நைஸாக தப்பிச்சு எஸ்கேப் ஆகிறீங்களா? அப்போ ஆண்கள் தானே வல்லவர் நடுவர் அவர்களே.
பதிலே சொல்ல மாட்டேன் நான், சொன்னாதான் பிரச்சனை. நீ பேசி முடிக்கிற வரைக்கும் நான் பேசுகிற மாதிரி இல்லை.
பள்ளிவாசலை இடிக்கணும்னு பாபரில் ஆரம்பித்து இன்னைக்கு சம்பால், ஞான்வாபி, அஜ்மீர் தர்கான்னு குறி வச்சு வெறி பிடிச்ச சட்டங்களை கடினமாக ஆக்கிட்டு இருக்க இந்த இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லீம்கள் எப்போ ரமலான் வந்தாலும் மாற்று சகோதரருக்கு நோன்பு கஞ்சி கொடுக்குறதும், அவங்க நம்மள்கிட்ட மாமா மச்சானை போல் பழகுறதும் அடைய நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பழங்குடி கிராம மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து எங்கள் ஊரில் கோவில் இருக்குது, சர்ச்சு இருக்குது, ஆனால் மசூதி இல்லைன்னு அந்த ஊர் மாற்று மத மாமா மச்சான்லாம் ஒன்று சேர்ந்து பள்ளி கட்டி கொடுத்துருக்காங்கன்னா சமத்துவமாக பேணி நடக்கிறதுல எங்கள் ஆண்களை அடிச்சுக்க யாராலும் முடியாது நடுவர் அவர்களே.
ஆ
அதனால் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கூட எங்களுக்கு நோன்பு கஞ்சி கொடுங்கன்னு உரிமையாக கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்கன்னா அந்த அளவு கண்ணியத்தை பாதுகாத்துட்டு வராங்களா இல்லையா நடுவர் அவர்களே?
ம்
ரமலானில் மாற்று சகோதர ஆண்கள் கூட நோன்பு வைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க நடுவர் அவர்களே.
ம்
ரமலானில் பல ஏழை குடும்பங்களோட வாழ்க்கை இன்னைக்கு செழிப்பாக இருக்குதுன்னா வருஷத்தில் எங்கள் ஆண்கள் இருக்கிற ஜகா தான் காரணம் நடுவர் அவர்களே.
கணக்கே பார்க்காம நன்மையை கொள்ளடிக்கணும்னு யாருக்கு எது தேவை? சிலருக்கு பணம் தேவைப்படுதுன்னா பணம் கொடுக்கிறதும், வீட்டில் அரிசி கோதுமை தேவைப்படுங்க தாராளமாக ஜக்காத் கொடுக்குறாங்களா இல்லையா நடுவர் அவர்களே?
ம்
இவ்வளோ ஏன் நோன்பாளிகளுக்கும் ஏழைகளுக்கும் பயன் பெறணும்னு நோன்பு கிட்டுன்னு நம்ம மதிசபை குழு மூலமாக ஆரம்பித்தாங்க. எத்தனை பேர் முந்திக்கிட்டு இவ்வளவு தரனா இவ்வளவு ஜிபே பண்ணுறேன்னு போட்டி போட்டுட்டு அமல் செய்கிறாங்களா இல்லையா நடுவர் அவர்களே?
ம்.
வருஷத்தில் லைலத்துல் இரவு 1000 மாதங்களை விட சிறந்த இரவுன்னு குரானில் வந்திருக்கனால அந்த இரவு மட்டும் நம்ம ஆண்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து லைஃப்பில் மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு அந்த இரவு முழுக்க இபா செஞ்சு அந்த இரவு ஹயாத்தக்குவாங்க பாருங்க. இவ்வளவு ஏன் அந்த இரவில் பார்த்தீங்கன்னா எல்லா பள்ளிகளும் நிரம்பி வழியும். அல்லாஹுட்ட தனக்காக, தன்னோட குடும்பத்துக்காக, தன்னோட மஹல்லாக்காக, தன்னோட நாட்டு மக்களுக்காக, தன்னோட மறுமை வாழ்க்கைக்காக அல்லாஹ்ட்ட அழுது மன்றாடி கேட்பாங்க பாருங்க. உலகத்தில் அந்த கண்ணீர்களுக்கு ஈடு ஏதாவது இருக்க முடியுமா நடுவர் அவர்களே? ரமலான்ல தஹஜத், தஸ்வீத், தராவி, நோன்பு, ஜக்காத், ஒற்றைப்படை இரவு, லைலத்துல் கத்ரு, யூதிகா, ஃபித்ரு, பெருநாள் எல்லா துளையும் நோன்பின் மாண்பை இப்போதும் எப்போதும் மதித்து வாழ்பவர்கள் ஆண்களே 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 என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.